Baakiyalakshmi serial next promo என்ன மாதிரியான ட்விஸ்டாக்க போகுதுன்னு பார்க்கலாம். ஈஸ்வரி வந்து தாத்தா கிட்ட சொல்லிட்டு இருக்காங்க, என்னங்க இவன் இந்த அளவுக்கு எல்லா விஷயத்துலையுமே வந்து அவ பேச்சை கேட்டுட்டு இருக்கான், ஒரு விஷயத்துல கூட ராதிகா ராதிகான்னு சொல்லிட்டு பேபின்னு சொல்லிட்டு அவன் பின்னாடி சுத்திட்டு இருக்கானே, இவனுக்குன்னு சுயமா முடிவெடுக்க தெரியாதான்றாங்க ஈஸ்வரி. அதெல்லாம் அவனுடைய மூளை எப்பவோ மங்கி போயிடுச்சு. இப்ப ராதிகா வந்து பிஸ்னஸ் பண்ணணும்னு சொல்லிட்டு சொல்லிட்டு இருக்காரே, அது புருஷன் மேல இருக்கிற அக்கறையா கிடையாது. பாக்கியாவை எப்படியாவது ஜெயிக்க விடக்கூடாது, எல்லா விஷயத்துலயும் அவன் மட்டும்தான் மேலே இருக்கணும், மற்றவங்க எல்லாரும் கீழே இருக்கணும், இது மட்டும்தான் அவளுடைய எண்ணமா இருக்கு, இதுல இருந்தே புரியலையான்னு சொல்லிட்டு எல்லாம் கேட்டுட்டு இருக்காங்க. ஆமா எனக்கு புரியுது, இருந்தாலும் என்னால எதுவுமே பண்ண முடியலன்றாங்க. ஆனா ஈஸ்வரி உன்னை நான் பாராட்டுவேன், எதுக்காகுங்க? இல்ல உன்னுடைய பையன் வந்து ஒரு புதுசா ஒரு கம்பெனி ஓபன் பண்றான், ஆனா அதுக்கு போகாம உன்னுடைய மருமகளுக்காக இங்க வந்திருக்கேன்றாங்க. பாக்கியா நமக்காக எவ்வளவு விஷயம் செஞ்சிருக்கா, இங்க பாருங்க இந்த காலத்துல இப்படி எல்லாம் எந்த மருமக இருக்கா, அவளை நிக்க வச்சு கேட்காத கேள்வி எல்லாம் கேட்டா கூட எல்லாத்துக்குமே பொறுமையா பதில் சொல்றான். அப்படிப்பட்ட மருமக கிடைக்க நம்ம கொடுத்து வச்சிருக்கணுங்க. கோபிக்கு அது புரியல, கூடி சீக்கிரம் பாக்கியாவை பத்தி அவன் புரிஞ்சுப்பான்னு சொல்லிட்டு மனசுக்குள்ள ரொம்பவே ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க ஈஸ்வரி. அதோட இந்த பிரேமாவை முடிச்சிருக்காங்க. இனி வர போற எபிசோட்ல என்ன மாதிரியான ட்விஸ்டாக்க போகுது வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thank you.